திரையுலகில் நட்சத்திர ஜோடியாக இருப்பவர்கள் சூர்யா ஜோதிகா. இந்த தம்பதிக்கு தியா என்னும் ஒரு மகளும் தேவ் என்னும் ஒரு மகனும் உள்ளார்கள். இவர்கள் இருவரும் தற்போது பள்ளியில் படித்து வருகிறார்கள். அவ்வப்போது அவர்களின் புகைப்படங்கள் இணையத்தில் வெளிவந்து வைரலாகும். அந்த வகையில் அவர்களுடைய லேட்டஸ்ட் புகைப்படம் வெளிவந்து அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. சமீபத்தில் ISPL T10 என்னும் கிரிக்கெட் தொடர் துவங்கியது. இதில் தனது மகள் மற்றும் மகனுடன் பங்கேற்றார் சூர்யா. அப்போது இந்திய கிரிக்கெட் வீரரும் குட்டி தலை என ரசிகர்களால் கொண்டாடப்படும் ரைனாவுடன் சூர்யாவின் மகன் மகள் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகி உள்ளது. அந்த புகைப்படத்தை பார்க்கும் ரசிகர்கள் பலரும் சிறுவர்களாக பார்த்த தியா தேவா இது என கூறி வருகிறார்கள். இன்னும் சிலர் தியாவை பார்த்து அச்சு அசல் அப்படியே குட்டி ஜோதிகாவை பார்ப்பது போலவே இருக்கிறது என கூறி வருகிறார்கள்.